இழந்து போன ஆவிக்குரிய பலன். உன் மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது? நியாயாதிபதிகள் பதினாறு ஆறு. தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது என்று கேட்டாள். இது மனுஷர் பலம் அல்ல, தெய்வீக பலம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற பலம், உன்னதத்திலிருந்து வருகிற பலம். இயேசு சொன்னார், உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள். லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்று எட்டு. ஆனால் சிம்சோன் தன்னுடைய பலத்தின் ரகசியத்தை காத்துக் கொள்ளவில்லை. பலட்சியமாகி மற்ற மனுஷர் போலாவேன் என்று ரகசியத்தை சொன்னார். நியாயாதிபதிகள் பதினாறு ஏழு. நீங்கள் ஒருபோதும் பலட்சியமாகி மற்ற மனுஷரைப் போலாகும் நிலைமைக்கு ஆளாகக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை தந்து மற்றவர்களை பார்க்கிலும் விசேஷம் உள்ளவர்களாக்கி இருக்கிறார். நீங்கள் ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் மற்ற மனுஷரை பார்க்கிலும் தேவ தூதர்களை பார்க்கிலும் விசேஷம் உள்ளவர்கள். மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. மற்றவர்கள் உலகத்திற்காகவே வாழ்கிறார்கள், உலகத்தில் மடிகிறார்கள். ஆனால் நீங்களோ நித்திய ஜீவனை பெறும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரலோகத்தில் உங்களுக்கு சுதந்திரம் உண்டு. உங்களுடைய நடை, உடை, பாவனைகள் மட்டுமல்ல, பேச்சு, செயல்கள் யாவும் நீங்கள் பரலோகத்திற்குரியவர்கள் என்பதை பிரதிபலிக்க வேண்டும். ஒரு விவசாயி சிங்கக்குட்டி ஒன்றை கண்டெடுத்து அதை தன்னுடைய பன்றிக் குட்டிகளோடு சேர்த்து வளர்த்து வந்தான். ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய சிங்கம் உருமுவதை கேட்டதும் பன்றிக் குட்டிகளெல்லாம் பயந்து நடுங்கி ஓடின. இந்த சிங்கக்குட்டியோ தனித்து நின்றது. ஒரு நாள் தண்ணீர் குடிக்கும்போது தன்னுடைய சாயல் அதிலே தெரியவே சிங்கக்குட்டிக்கு தான் வித்தியாசமாயிருப்பது புரிந்தது. ஆகவே அது சத்தமிட ஆரம்பித்த போது அது கர்ஜனையாய் வெளிவந்தது. அப்பொழுதுதான் தான் காட்டுக்கெல்லாம் ராஜா என்பதை அது புரிந்து கொண்டது. பன்றிகளோடு சிங்கக்குட்டி வாழ்ந்தாலும் சிங்கக்குட்டி சிங்கக்குட்டிதான். கோழி குஞ்சுகளோடு கழுகு குஞ்சுகள் வாழ்ந்தாலும் கழுகு குஞ்சு கழுகு குஞ்சுதான். அதுபோல் உலகத்தாரோடு நீங்கள் வாழ்ந்தாலும் நீங்கள் உன்னதத்திற்குரியவர்கள். ஒரு நாளும் உங்களுடைய ஆவிக்குரிய பலனை இழந்து பலட்சியமாகி மற்ற மனுஷரைப் போலாகிவிடக்கூடாது. வேறுபாட்டின் ஜீவியம் உங்களுக்கு மிக மிக அவசியம். சிலுவையில் இயேசு தொங்கிக் கொண்டிருந்த போது, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இறங்கி வாரும் என்று கேட்டார்கள். அவர் இறங்கி வரவில்லை. ஒரு சாதாரண மனிதனைப் போல நடந்து கொள்ள அவர் முன்வரவில்லை. தேவகுமாரன் தேவகுமாரன் தான். நமக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி மனுஷகுமாரனாய் வந்தார். பரிசுத்தத்தையும் தெய்வீகத்தையும் கடைசி வரை பாதுகாத்துக் கொண்டார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் அப்படியே விளங்குவீர்களாக.